ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது கும்பராசிக்கு 8/7/2025 முதல் 16/8/2025 வரை எப்படி இருக்கப் போகிறது என்பதை நாம் காண உள்ளோம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியை குரு பகவான் பார்வையிட்டு கொண்டிருப்பது அற்புதமான ஒரு யோகம். அதே சமயம் உங்கள் ராசியிலே ராகுவும் சனி பகவான் நிற்பது அது சற்று சிறப்பான யோகம் இல்லை. ஏழரை சனி, ஜென்ம சனி, ஜென்ம ராகு என்று கூறுவார்கள். அதேபோல் ஏழாம் இடத்திலே கேது பகவான் நின்று கொண்டிருப்பது இது சர்ப்பத்தின் தாக்கம் என்றும் கூறுவார்கள். ஏழரை நாட்டு சனி பிடியில் உள்ளவர்களுக்கு குருவின் பார்வை கோடி புண்ணியத்தை தரும். அள்ளி அள்ளி புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தையும் குருவின் பார்வையால் வாரி வாரி வழங்கும். அதே சமயம் நீங்கள் எதிலும் சற்று பொறுமையாகவும் நிதானத்தோடு கையாள வேண்டும். ஏனென்றால் சனி, ஜென்ம சனி உங்களை ராகுவோடு சேர்ந்திருப்பதனால் உங்களை வேகத்தோடு கொண்டு அழைத்து சென்று பெரிய பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதோ முதலீடு செய்வதோ அனைத்தையும் நீங்கள் சற்று சிந்தித்து செய்வது நல்லமே அறியும். அதே சமயம் நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் அவசரத்தோடு செய்ய வேண்டாம். குருவின் பார்வை உள்ளதால் எதில் எடுத்தாலும் வெற்றி, உங்களுக்கு புகழ் சேரும், செல்வாக்கு சொல்வாக்கு அனைத்தும் ஜெயத்தை கொடுக்கும். இருந்தாலும் ராகு வேகத்தை கொடுப்பார். உங்களை அத்துமீறி, அதாவது உங்கள் தகுதிக்கேற்ற, அதாவது 1 கோடி ரூபாய் உங்களால் தாங்க முடியும்னா 10 கோடி அளவுக்கு ஐடியாக்களை கொடுத்து அதன் பொருட்டு உங்களுக்கு சற்று விரயத்துக்கான வழி அவர் தேடுவார். அது ஜென்ம சனியால் உங்களுக்கு எதை செய்வது எதை விடுவது என்று குழப்பத்தில் இருப்பீர்கள். ஆகவே எத்தனையும் இருக்கின்ற காலகட்டத்திலே குருவின் பார்வை உங்களுக்கு கோடி புண்ணியத்தை அள்ளி அள்ளி தரும். ஏனென்றால் நீங்கள் அதுபோல் விரயத்தில் செல்லாமல் தவிர்த்துக் கொள்வதற்கு நிதானத்தோடும் உங்களின் பெரியவர்களின் ஆசையோடும் அவர்களின் ஆலோசனையோடு செய்தால் எந்த விரயமில்லை, தப்பித்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் சனியை பார்வையிடுவது சற்று ஏற்றக்குறையாக இருந்தாலும் கூட குருவின் பார்வையை விட உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பது அற்புதமான ஒரு யோகம். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியானவர் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அற்புதமான இடத்திலே அமர்ந்திருப்பது நல்ல ஒரு செல்வாக்கு, பதவிகள், புகழ், வாகன யோகம், வீடு யோகம், பூமி யோகம், இன்னும் பல பல அள்ளி அள்ளி தரும். வெளிநாட்டில் சென்று, ஏனென்றால் நீர் ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால் கடல் கண்டிருந்து சென்று வியாபாரமோ அல்லது தொழிலுக்காகவோ அல்லது கல்விக்காகவோ அல்லது உறவினர் காண்பதற்காகவோ இதுபோல் வெளிநாடு செல்ல திட்டமிட்டு இது நல்ல முறையில் அமைவதற்கு ஒரு வாய்ப்பு. மேலும் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் ஐந்திலும் ஆறாவது இடத்திலும் அற்புதமான இடத்தில் அமைவது நல்ல ஒரு யோகம். ஏனென்றால் ஏழாம் இடத்துக்குடைய கிரகம் ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்ந்தால் பூர்வீக சொத்து கிடைக்கும், குடுக்கல் வாங்கல் இந்த சிக்கல்கள் தீரும், நீண்ட நாட்கள் வழக்கு இருந்தால் அதில் உங்களுக்கு வெற்றி தரும். குரு பகவானின் பார்வையும் சூரியனும் சேர்ந்து நிற்பது நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை வாரி வாரி வழங்கும். அரசியலில் கொடிகட்டி பறக்கின்ற ஒரு காலமாக இது அமைகிறது. எதிரிகள் உங்களை கண்டு பனி போல் விலகி விடுவார்கள். ஏனென்றால் எதிரிகளை நீங்கள் அடித்து அவர்களை வெற்றி கொள்வதற்கான ஒரு கால நேரம் வந்துவிட்டது. ஏனால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பதனால் எதிரியை நீங்கள் விரட்டி அடிப்பதோடு மட்டுமல்ல, அவர்களிடம் சாதுரியமாக ஜெயித்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதே சமயம் வழக்குகள் இழுத்து கொண்டிருந்தால் அதை பேசி முடிப்பதற்கோ அல்லது அதில் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக வந்து சேருகின்ற ஒரு காலமாக அமைகிறது. ஒரு புறம் ஏழரை சனி இருந்தாலும் மறுபுறம் குருவின் பார்வையும் சுக்கிர பகவான் அற்புதமான இடத்தை பார்வையிடுகிறார். உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தை பார்வையிடுவது தொழிலில் நல்ல ஒரு சலனமான பண வரவு, புதிய தொழில் கிடைப்பது, அரசாங்க வேலைக்கு எதிர்பார்த்த அரசாங்க வேலை கிடைத்தாலும் அரசாங்கத்தில் உள்ளவருக்கு உயர் பதவி கிடைப்பதும், ஐடி துறை, கம்ப்யூட்டர் துறை, வாகனத்துறை, மின்சாரத்துறை, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது இதுபோல் துறை உள்ளவருக்கு நல்ல ஒரு காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. புதிதாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்கின்ற காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் குருவின் பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதனால் நீண்ட நாட்களாக வீடு கட்டி பாதியில் இருந்தால் அதை பூர்த்தி செய்து கிரகப்பிரவேசம் செய்கின்ற காலமாகவும், அதே சமயம் நீண்ட நாள் திருமண தடையில் உள்ளவர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ற வரன் கிடைப்பதும், மேலும் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி புத்திர சந்தானம் பாக்கியவர்களுக்கு புத்திர சந்தானமாகி கிடைத்தலும் இது ஒரு அற்புதமானது மட்டுமல்ல, குருவின் பார்வையால் பணம் பல வழியில் வந்து உங்கள் பையை நிரப்பப் போகிறது. உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் ஆதாயம் வரும்படி மேலும் மேலும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கு நல்ல ஒன்று உண்டு. அதே சமயம் கமிஷன் கான்ட்ராக்ட் வட்டி கொடுப்பவர்களுக்கு இதுபோல் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான ஒரு காலமாக இருக்கும். இரும்பு சம்பந்தமாக, மர சம்பந்தமாக, எண்ணெய் சம்பந்தமாக, கப்பல் சம்பந்தமாக, உணவு சம்பந்தமாக இதுபோல் உள்ளவர்களுக்கு இந்த குருவின் பார்வை செல்வாக்கும் சனி பகவான் ஜென்மத்தில் உள்ளதினால் நல்ல ஒரு ஆதாயத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்குகின்ற ஒரு காலமாக இது அமைகிறது. குடுக்கலில் வாங்கல இருந்த சிக்கல்கள் தீரும். உங்கள் வியாபாரம் மந்தமாக இருந்த நிலை மாறி இப்போது சுறுசுறுப்பாக உங்களால் வியாபாரமே செய்ய முடியாத அளவுக்கு வியாபாரம் நடக்கும். புதுசாக கான்ட்ராக்ட் வந்து சேரும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் தேடி வருகின்ற ஒரு காலம். உங்கள் கூட இருந்து குழி பறித்த மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் ஓடோடி விலகிவிடும். ஏனென்றால் குருவின் பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதனால் கூட்டாளிகளையோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ கூடியிருந்தே உங்களை குழி பறித்தவர்களே அவர்கள் இனங்கண்டு அவர்களை ஒதுக்கி விடுவார்கள் அல்லது அவர்களாக விலகி சென்று விடுவார்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறினார்கள். ஏனென்றால் உங்கள் ராசியிலே ராகுவும் சனியும் சேர்ந்திருப்பது சிலர் கூடா நட்பு கேடா விளையும் என்று கூறுவார்கள். நீங்கள் அந்த அவர்களை இனம் கண்டு அவர்களை விட்டு விலகுவதோ அல்லது அவர்களிடமிருந்து நீங்கள் சற்று விலகி இருப்பது நல்லது. ஏன்னா குருவின் பார்வை உங்களுக்கு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று இனத்தை புரிய வைக்கும். அது மட்டுமல்ல, பொதுவாக ஏழரை சனி வந்தால் உங்களுக்கு யார் உதவி செய்கின்றார்கள், யார் உங்களை கஷ்டத்தில் இருக்கும்போது காப்பாற்றுகிறார். ஏன்னா சனி பகவான் ஒரு தர்ம கர்மாதிபதி. மேலும் அவர் உங்கள் ராசிக்கு அதிபதியான கிரகம். அவர் உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது, நல்லவர் யார், உங்கள் ஆபத்துக்கு உதவுபவர் யார், உண்மையான நண்பர் யார், உண்மையானவர் யார் என்பதை தெரிந்து கொள்ள இது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க சனி பகவான் வருவது ஏழரை சனி ஜோதிடத்தில் கூறுவது வழக்கம். அந்த வகையிலே உங்கள் ராசியிலே சனி பகவான் வந்து அமர்ந்திருப்பது யார் உங்களுக்கு நல்லவர் யார் கெட்டவர் என்பதை நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்காக குருவின் பார்வை வந்து சேர்வது கோடான கோடி புண்ணியம். குலதெய்வ வழிபாடு சென்று வருவர்கள், ஆச்சாரங்களை உங்கள் கடைபிடிப்பவர்கள், ஆலயத்தில் ஸ்தல யாத்திரை, ஆலயத்தில் காசி ராமேஸ்வரம் இதுபோல் செல்ல திட்டமிட்டதால் அது இப்போது சென்று வருவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு இது கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். யூடியூப் நேயர்களே, இப்போது இந்த கும்பராசிக்கு அற்புதமான ஒரு யோகம். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்தல், அரசியல் உயர்ந்த பதவி வருதல், பணம் பல கோடி உங்கள் கைக்கு வருவது, நீண்ட நாள் கடன் தீரும், நோய் தீரும், சிக்கல்கள் தீரும், சுபகாரியம் கை கொடுக்கும், புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும், பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும், புதிய வாகனத்திலே பவனி வரப்போகின்றார்கள், அரசியலும் அரசாங்கத்தில் நல்ல ஒரு பதவி சேரப்போகின்றது. யூடியூப் நேயர்களே, குருவின் பார்வை உங்களுக்கு கோடி கோடியாக அள்ளித்தரும். அதே சமயம் நீங்கள் நினைத்தது அனைத்தும் கை கொடுக்கின்ற ஒரு காலமாக இது அமைகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.